ஏர்போர்ட், திருப்பதி ஏர்போர்ட், அதாவது ரேணிகுண்டா 2.6 கிலோமீட்டர். இந்த சாலையில் தான் போகிறோம். இங்கே ஒரு இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அது கிட்ட போய் பார்க்கலாம். இங்கேருந்து காளகஸ்தி வந்து 25 கிலோமீட்டரு, திருப்பதி 15 கிலோமீட்டரு. ஆனால் ரேணிகுண்டா தான். ஆனால் இந்த இடம் ஆக்சுவலாக ரேணிகுண்டா. வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. இது இந்த பல்லக்கு தூக்கிட்டு போகிறது போல் இருக்குது. இந்த பள்ளத்துக்கு தூக்கிட்டு போகிறதெல்லாம் இன்றைக்கும் இருக்குதே தமிழ்நாட்டில் இருக்க. இது பெருமாள். ஓ சங்கு. சங்கு சக்கரம். இதோ மேலே சக்கரம், இந்த பக்கம் சங்கு. இது ஏதோ வழிபடுறாப்புல இருக்குது. இது ஒரு ராஜா இருக்கிறாரு, பின்னாடி ஒரு முனிவர் இருக்கார். ஏதோ கிருஷ்ணன் போட்டிருக்காங்க. சும்மா அப்படியே சிமெண்ட்லேயே வச்சு இது இதுவாக பண்ணியிருக்காங்க. காளையாக இல்லை, அது பசு, அது கண்ணுக்குட்டி இருக்குது மேலே. அதுக்கு ஏதாவது ஒரு ஐதீக கதை சொல்லுவாங்க. ஸோ நம்ம திருப்பதி ஏர்போர்ட் உள்ளே போய் பார்க்குறோமா தெரியல, அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். திரும்பி இந்த வழியாக தான் வரணும்.